Thiruvarur மாவட்டம் கன்னியூரில் அரசு பள்ளி விழாவில் பங்கேற்ற ஆட்சியர் மோகனச்சந்திரனிடம் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் விற்பனை செய்த நெல்லுக்கு ஒரு வாரமாகியும் வங்கிக் கணக்கில் பணம் ஏறவில்லை என விவசாயிகள் புகார் தெரிவித்தனர். முப்பது ஏக்கர் நிலத்தில் அறுவடை மேற்கொள்ள வேண்டிய நிலையில் நெல் கொள்முதல் நிறுத்தப்பட்டதாகவும் தெரிவித்தனர். நுகர்பொருள் வாணிபக் கழக மண்டல முதுநிலை மேலாளரை செல்போனில் தொடர்பு கொண்ட ஆட்சியர் டேபிள் என்ட்ரி போட்டால்தானே பணம் ஏறும், உடனே அதனை செய்யுங்கள் என உத்தரவிட்டார்.
எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஏக்கர் நிலம் இருக்குது. நான் வந்து போன வருஷம் கிரீன்ஸ் டேயில் வந்து போன மாதம் கூட்டத்தில் வந்து எஸ்ஆர்எம்கிட்ட சொல்லிட்டு வந்து பதினஞ்சாந்தேதி வரை ஏப்ரல் பதினஞ்சு வரை குன்னி டிபிசி இருக்கிற எனக்கு அறுவடை இருக்குது, வேளாண் துறை அதிகாரிகளும் தெரியும், என்ன அறுக்கலன்னு தெரியும் சொல்லிட்டு வந்திருக்கேன். சரி ஓகேன்னு சொன்னார். அதுக்கு பிறகு அறுப்பு அறுத்து கொண்டாந்து சென்ட்ரலில் கூட கொட்டின பிறகு சாக்கலன்னு சொன்னாங்க. அதை சாக்கில் சொன்ன எஸ்ஆர்எம்கிட்ட கேட்ட பிறகு எஸ்ஆர்எம் உடனே வந்து நீங்கள் என்ன வியாபாரி நெல்லுன்னு கேட்குறீங்க, வியாபாரிக்காக நீங்கள் வந்து சாக்கு கேட்குறீங்களான்னு கேட்டார். இல்லை சார், நான் வந்து பீர் விவசாயி, விவோ சிட்டாளர் கொடுத்துருக்காங்க, அதை கூட வச்சு அற்பார்த்தோட கொடுத்துருக்காங்க, என்னோடய ஃபீல்டு வயலில் வந்து பாருங்க சொன்னால் அவர் முடியாதுன்னு சொன்னார். உடனே மாவட்ட ஆட்சியருக்கு அடிச்சு அடுத்த செகண்டு உங்களுக்கு எஸ்ஆர்எம் உங்கள் லைனில் வரேன்னு சொன்னாங்க. அடுத்தது எஸ்ஆர்எம் லைனில் வந்த பிறகு சாக்கு வந்துடும் நாளைக்குன்னு சொன்னாங்க. நாலாயிரம் சாக்கு டிபிசி வந்தது. என்னோடய நெல் போட்டிருக்காங்க, எழுநூற்றி ஐம்பது சிப்பம் போட்டால் இது வரை டேப்பை ஆஃப் பண்ணி வச்சு பில் அடிக்காமல் இருக்காங்க. அடுத்த ஒரு விவசாயி மோகனுங்கிற விவசாயி வந்து இங்கே நெல் அறுப்பு அறுத்து கிடக்கு. அந்த நெல் வந்து என்ன இப்போ சென்டர் போடவில்லை. அறுக்க வேண்டிய அறுப்புன்னா இருபது ஏக்கர் இருக்குது. இப்பொழுது இன்றைய சூழ்நிலைக்கு இன்றைக்கு வந்து மா திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் வந்து ஒரு ஸ்கூல் திறப்பு விழாவுக்கு குன்னியூருக்கு வந்தாங்க. அது டிபிசி பக்கத்தில் தான் இருக்குது. அது மாவட்ட ஆட்சியர்கிட்ட சொன்னோன்னா அடுத்த செகண்ட் உடனே வந்து டிபிசியெல்லாம் ஆய்வு பண்ணிவிட்டு உடனே எஸ்ஆர்எம்கிட்ட கூப்பிட்டு சொல்லி அந்த நெல் போட்ட விவசாயிக்கு பணம் ஏற்றணும், இருக்கிற நெல்லை பிடிக்கணும் அப்படின்னு உடனே சொல்லிட்டு போயிருக்காங்க. உங்களுக்கு நல்ல செய்தி வரும், நீங்கள் விவசாயி பயப்படாதீங்கன்னு ஒரு ஆறுதல் சொல்லி போயிருக்காங்க. அதுக்கு வந்து மாவட்ட ஆட்சியருக்கு மனமார்ந்த நன்றியை சொல்லியிருக்கேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.